பொண்ணுக்கு வேற கல்யாண வயசு வந்துருச்சு, நம்மளால எதுவுமே கோல்டில் சேர்க்க முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு காசு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கிடையாது, பியூர் சில்வர். சில்வரில் கோல்டு பாலிஷ் கொடுத்துருக்கோம். திருமங்கல்யத்தில் அழகாக நீங்கள் சேர்த்து கோர்த்து போட்டுக்கலாம். Day by day gold rate increase ஆகிக்கிட்டே இருக்குது. வாங்க முடியறவங்க வாங்குவாங்க, பட் வாங்க முடியாத நிறைய பேர் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாம் ரொம்பவே வருத்தப்பட்டு, கல்யாணத்துக்கு நம்ம என்னதான் பண்ணுறதுங்கிற கவலையே யாருக்குமே தேவையில்லை.
ஸோ
நம்ம கிட்ட திருமங்கல்யம், தாலி செயின், அதில் கோர்க்கக்கூடிய அந்த தாலி உருக்கல் அத்தனையும் கோல்டு பிளேட்டட் சில்வரில் கிடைக்கும். அதுல இப்போ தாலி உருக்கல்ல வரக்கூடிய மாங்காய் வேணும், எனக்கு சின்ன சைஸாக வேணும்னு ஒரு சில பேர் அதில் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கிட்ட சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர் சென்ட் பண்ணிடுவோம். இது பியூர் சில்வர் அப்படிங்கிறதுனால நமக்கு ரீவால்யூஷன் அமௌண்ட் அப்படியே கிடைக்கும். கோல்டோட ஃபினிஷிங் அப்படியே நம்ம என்ன கோல்டு பிளேட்டட் சில்வரில் கொண்டு வந்திருக்கோம். இதே போல் நம்ம வீடியோஸ் எல்லாம் நிறைய பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்டுக்கும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
உங்க.